இஞ்சி குழம்பு வைக்க போகிறோம், சட்டியில் வைக்க போகிறோம். அதுக்கு உண்டானதை பார்ப்போம் என்னென்னு. இதுக்கு பெரும்பகுதி நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லா இருக்குங்க. இது 3, 4, 5, 5 தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றியாச்சு. இதுக்கடுத்தது எண்ணெய் காஞ்சதும் அதை பாருங்கள், வடகம் அழகாக போட்டு சிவப்பு வடகம் கொஞ்சம் போட்டுடலாம். வடகம் இப்போ நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சியை நல்லா மிக்சியில் ஊட்டி வச்சுருக்கணும். அதை அதில் போடணும். அதே மாதிரி பூண்டு நல்லா தட்டி வச்சுருக்கிறோம், அதையும் இதில் போடணும். ஃபஸ்ட்டு நல்லா பூண்டு இஞ்சியை போட்டு நல்லா வதங்கணும். அப்போ தான் இது குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பித்தம் மயக்கம் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. குழம்பும் நல்லா டேஸ்ட் வரும். சட்டியில் போட்டாக்கா நின்று வேகும், நிதானமாக நின்று வேகும். அதனால தான் நம்மளுக்கு இதில் போடணும். இதை பாருங்கள், நல்லா பொதிஞ்சு வர சமயத்தில் வெங்காயம். இது வந்து இதில் பெரும்பகுதி சின்ன வெங்காயத்தில் தான் செய்யணும். இப்போ சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயமே போட்டோம். சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது அதுக்குன்னு ஒன்று இருக்குதுங்க பாரம்பரியம். இதை நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி கொடுத்தோம்னா இதுக்கு முன்னாடி அது வதங்கட்டும். இந்த தக்காளி பாருங்கள், நம்ம என்ன பண்ணால் தக்காளி வந்து ஆம்பளைங்களுக்கு வந்து இது வந்து அந்த விதை வந்து சுத்தமாகவே அவங்களுக்கு அந்த கல்லீரலில் இது பண்ணுது. அதனால் வந்து கல் வர ஆரம்பிக்குதுல்ல, அதனால் தக்காளி வந்து நம்ம வந்து எப்பயுமே எடுக்கும்போதே தக்காளி தனி அந்த விதையை மட்டும் எடுத்துடணுங்க. இது ரொம்ப நல்லது. நம்மளுக்கு வந்தால் தானே தெரியும் அந்த வலி. அதனால் விதையை எடுத்தாச்சு. எடுத்துட்டு தக்காளி வந்து சில பேருக்கு ஆஸ்மாவும் இருக்கும், வீச்சிங் ப்ராப்ளம் இருக்கும். பொதுவாகவே குழந்தைங்களுக்கு நாம் வந்து நல்ல மாதிரியாக செஞ்சு கொடுத்தா இருந்தது. அதனால் தக்காளி பெரும்பகுதி இங்கே பாருங்க வேக வைக்கணும். அதை அதில் வதக்கிறதோட தக்காளியை வேக வச்சு நம்மளுக்கு கரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த வீச்சிங் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கும். இஞ்சி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இஞ்சி போட்டோம் இல்லையா, லைட்டாக அடி பிடிக்கும். நம்ம அதை நல்லா பக்குவமாக சுரண்டி கொடுத்து செய்யணும் இல்லையா. வெயில் நாளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு குழம்பை தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் நம்மளுக்கு பித்தம் வாந்தி இதுக்கெல்லாம் வர வாய்ப்பு உண்டு. அதனால் வந்து அது மட்டும் இல்லை, இந்த ஜுரம் அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மாதிரி நம்ம அடிக்கடி வெயில் நாளில் எப்படியோ மழை நாளுக்கு எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சமையல் செய்யணும். அப்போ தான் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பல் முழு பூண்டாக எடுத்து போட்டோம். இப்போ ஜீரக பொடி ஒரு தேக்கரண்டி, முக்கால் தேக்கரண்டி ஜீரக பொடி போட்டால் செரிமானம் வேணும், வாசமாகவும் இருக்கும், குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செரிமானம் ஆகும். அதனால் இதை போட்டு, இது வைத்திய குழம்பு இல்லையா, இப்படி தான் நம்ம செய்யணும். இப்போ நல்லா வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த தக்காளி சாறை இதில் எடுத்து ஊற்றணும். ஊற்றியாச்சா? இதுக்கு அடுத்தது நம்ம தூள் போடலாம். இது 2 பேருக்கு, அதனால் ரொம்ப தேவையில்லை, போதும் ஒரு ஸ்பூன் தூள். அந்த குழம்புக்கு வந்து இது ஒரு ரொம்ப ரொம்ப இதுங்க. இந்த கடலை மாவு வந்து ஒரு கால் தேக்கரண்டி போட்டோன்னு வச்சுங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு. ஆமாம், இதை போட்டு இந்த இதிலே போட்டு நல்லா இப்படி கிளறி அழகாக கிண்டி கொடுக்கும். இது எல்லாம் ஒன்றா. இந்த இஞ்சி போட்டல அதில் அடி பிடிக்கும். அதை இப்போவே நம்ம சரி பண்ணிட்டோம்னா அப்புறம் அடியே பிடிக்கும். எடுத்து வச்சு அழகாக செஞ்சாச்சா. இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இதை பாருங்கள், இது இந்த விளையாட்டு ஜாமானில் விற்கும். இந்த சின்னதாக இந்த புளி வடிகட்டத்தை வாங்கிக்கணும். இது புளி வடிகட்டுறது ரொம்ப நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஒரே கையில் செய்ய முடியல, அதனால் இப்படி காட்டுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து புளி தண்ணியை ஊற்றியாச்சு. மீதமுள்ள தண்ணியை இதை நல்லா புளியை கரைச்சி முன்னாடியே. இது அழகாக இதைமாரி இது 10 ரூபாய் என்னன்னு தெரியலைங்க, வாங்கி வச்சுங்க, ஈஸியாக இருக்கும், சிம்பிளாக. இந்த புளி தண்ணி மீதமுள்ள தண்ணி ஊற்றியாச்சு, அவ்வளோதான். இந்த குழம்பு வைக்கிறோன்னா முக்கியமானது, நம்ம கொஞ்சோண்டா இருந்தாலும் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா எந்த அளவுக்கு இந்த காரக்குழம்பு மட்டும் நல்லா கொதிக்குதோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஊசியும் அடிக்காது. இதை அப்படியே நம்ம சட்டியோடவே வச்சுக்கணும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதோட கொதிக்க விட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியது. இறக்கும்போது இறக்கிறதுக்கு முன்னாடியே ரோண்டு நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு ஒரு அரை தேக்கரண்டி ஊற்றி இறக்கலாம். இதுக்கு நல்லா லாங்காக போகும். பாய்.